Welcome to Rathna Thoughts. தகுதி இல்லாத இடத்தில் அன்பு செலுத்திவிட்டு அவர்கள் பிரிந்து சென்றதும் ஏமாந்து விட்டேன் என்று வருந்தாதே, தப்பித்து விட்டேன் என்று மகிழ்ச்சி கொள். நம்பிக்கை வைப்பதில் தவறில்லை, அதை யாரிடம் வைக்க வேண்டும் என்பதே முக்கியம். அன்பிற்குரியவர்களின் ஆசைகளையும் உணர்வுகளையும் ஏளனப்படுத்தி விடாதீர்கள். உயிர் உள்ளவரை அந்த வலி இருக்கும். யோசித்து பேசுங்கள். இங்கு வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். பேசியவர்கள் மறைந்தாலும் பேசிய வார்த்தைகள் மறக்காது. எந்த பிரச்சனையும் சரியாகிவிடும் என்பது பொய், பழகிவிடும் என்பதே மெய். வாழ்க்கை நமக்கு பல பாடங்களை கற்றுத் தருகின்றது. அதில் முக்கியமானது யார் யாரிடம் எப்படி பழக வேண்டும், எந்த அளவு பழக வேண்டும் என்பதே. உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு தராதவர்களுக்காக உங்கள் சுயமரியாதையை என்றும் விட்டு கொடுக்காதீர்கள். இரண்டு பக்கமும் கூர்மையான கத்தியை பார்த்து கையாள வேண்டும். அதே போல எந்த பக்கமும் சாயக்கூடிய மனிதர்களோடு கவனமாக இருக்க வேண்டும். எப்போதும் ஊமையாகவே இருந்து விடாதே, வாழ்க்கை உன்னை ஊனமாக்கிவிடும். பேச வேண்டிய இடத்தில் கட்டாயம் பேசிவிடு. போலிகள் மலிவாய் கிடைப்பதால் தானோ என்னவோ, உண்மையின் மதிப்பு இங்கு பல பேருக்கு தெரிவதே இல்லை. எதிர்பார்க்கும் போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பதில்லை. சிலரது அன்பும் கூட அப்படித்தான். வாழ்க்கை கடினம் அல்ல, வாழ்வதும் கடினம் அல்ல. நம்மை சுற்றி உள்ளவர்களை சமாளித்து வாழ்வதுதான் மிக மிக கடினம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.